3 வாரத்தில் எடுக்கிற லாபத்தை வந்து இது ஒரே வாரத்தில் எடுத்துடலாம். இது கறிக்கு யூஸ் பண்ணுறாங்க, அழகுக்கு வளர்த்துறாங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, எந்த வாத்தும் அவ்வளோ சீக்கிரம் இங்கே வீட்டில் வளர்த்துற வாத்து பறக்காது. ஆனால் இந்த வாத்து வந்து ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும். பறந்து போயிட்டு திரும்பி ரிட்டன் வந்துடும் வீட்டுக்கு.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்பா.
உங்கள் பேர், உங்கள் ஊர் சொல்லுங்கண்ணே.
பேர் Stephen. காவேட்டிப்பட்டி குப்பம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குது. இது நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்.
ஓகேண்ணே. இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கிறது என்னண்ணே?
இது manila vaathu kunju.
Okay. இது என்ன சிறப்பம்சம் இதில் என்னென்னு இருக்குது?
என்னுடைய சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாத்தையை முட்டை வச்சு இதுவே அடை பொறுத்து இதே குஞ்சு பெருக்கும்.
இது வந்து என்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க?
இது வாங்கிட்டு வந்தது வந்து குஞ்சு வந்து ஒரு குஞ்சு 500 ரூவான்னு சொல்லிட்டு பேர் 1000 ரூபா வாங்கிட்டு வந்தோம்.
1000 ரூபா. இது வந்து எத்தனை மாதத்தில் வளருண்ணே?
இது ஒரு 8 மாதத்தில் வரும்.
8 மாதம். இதுக்கு தீனி என்ன போடுறீங்க உணவுலாம்?
இது தீனின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அசோலா வளர்த்துறோம். அந்த அசோலா கொஞ்சம் எடுத்து போட்டுருவோம். அது இல்லாமல் ரேஷன் அரிசியில் சாப்பாடாக்கி போடுறது. மற்றபடி வெளியே தான், நம்ம வெளி மேய்ச்சல் தான் மேக்ஸிமம் மேயுது. அது பெருசாக இது ஒன்றும் இதெல்லாம் தீனிலாம் எதுவும் கிடையாது.
மாதம் ஒரு 500 ரூவா செலவு பண்ணுவீங்களா?
500 ரூவா செலவாகும்.
எத்தனை மாதத்துல குஞ்சு வைக்கும்?
இது ஒரு 8 மாதத்துல முட்டை வச்சதுன்னா ஒரு 10 முட்டை வைக்கும். அந்த 10 முட்டையில் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 குஞ்சு கேரண்டியாக வரும் ஒரு வாத்து.
ஒரு வாத்து. ஒரு வாத்து. Okay okay. இப்போ ஒரு எத்தனை இடத்து எவ்வளோ இடத்துல வளர்க்கலாம் இதை? தாராளமாக எவ்வளோ இடம் தேவை?
இது ஒரு இப்போ ஒரு 5 சென்ட் இருக்குது. இந்த 5 சென்ட்டில் இப்போ வளர்த்துட்டு இருக்கிறோம். இந்த 5 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 வாத்து வளர்த்தலாம். அதிகமாக வளர்த்தலாம். நம்ம இதை பொறுத்து இருக்குது. இடத்த நம்ம வச்சுக்கிற பராமரி சுத்தத்தை பொறுத்து, பராமரிப்பு பொறுத்து இருக்குது.
இது முட்டையெல்லாம் வாங்குறாங்களாண்ணே இப்போ? முட்டை
வாங்குறாங்க. 50 ரூபாலேருந்து 80 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க.
ரேட்டு 50 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு இப்போ.
ஆ
ஓகே ஓகே. இது வந்து கறிக்கு மட்டும் யூஸ் பண்ணுறாங்களா, இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி அழகுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆ
அது நீங்கள் எப்படி எங்கேருந்து கிடச்சிச்சு உங்களுக்கு, எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இது நானும் வேறு ஒரு ப்ரீடர்கிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன். வெளியே இருந்து வாங்கிட்டு வந்தேன். இது கறிக்கு யூஸ் பண்ணுறாங்க, அழகுக்கு வளர்த்துறாங்க. இப்போ அதிகமாக இதானால இப்போ நார்மலாக இப்போ இது கறிக்கும் யூஸ் பண்ணி கறிக்கும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ கறி இது என்ன ரேட்னு போயிட்டுருக்கு?
இது 250 ரூபாலேருந்து 300 வரைக்கும் கறி ஒரு கிலோ கொடுக்கலாம். ஒரு வாத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எடை பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 kilo, 2.5 kilo, 3 kilo, 4 kilo வரும். அது வளர்ச்சியை பொறுத்து அந்த எடை கம்மி.
இது நீங்களே இனப்பெருக்கம் பண்ணி நம்ம விற்கலாமா?
நம்மளதே முட்டை எடுத்து நான் அதுவே அடை படுத்து அதே குஞ்சு இப்போ பார்த்தது அந்த குஞ்சு தான்.
Okay okay. இப்போ ஒரு வாத்து எத்தனை குஞ்சு வைக்கும்? அது எவ்வளோ நாள் ஆகும் அதுக்கிட்ட தாய்கிட்ட இருக்கணும்?
ஒரு வாத்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 10 10 பறிக்கிறது இருக்குது, 7 8 பறிக்கிறது இருக்குது. அது வந்து ஒரு மாதம் வரைக்கும் மேக்ஸிமம் அது தாய்க்கிட்ட இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்கிறது, இன்னும் ஒரு மாதம் சேர்த்தியும் இருக்கும், ஒரு மாதம் முன்ன பண்ணும். மேக்ஸிமம் ஒரு மாதம் வரைக்கும் கூட இருக்கும். அது தனித்தனியாக அப்புறம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அதுங்க தாய் கூட இருக்காது, நார்மலாக அதுங்களே தனியாக பிரிஞ்சிடும். இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, எந்த வாத்தும் அவசியம் இங்கே வீட்டில் வளர்த்துற வாத்து பறக்காது. ஆனால் இந்த வாத்து வந்து ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும். பறந்து போயிட்டு திரும்பி ரிட்டன் வந்துடும் வீட்டுக்கு.
ஆனால் இப்போ நார்மல் வாத்து வளர்க்குறதுக்கும் இந்த manila vaathu வளர்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இது நார்மல் வாத்துக்கும் மணிலா வாத்துக்கும் கணக்கு பார்த்தீங்கன்னா, நார்மல் வாத்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3/4 கிலோ டு 1 கிலோ வரைக்கும் வரும். ஆனால் இந்த அதே டைமிங் தான் இந்த வாத்து எடுத்துக்கும். இந்த வாத்து கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 டு 3 4 கிலோ வரைக்கும் வரும். அப்படி கறி கணக்கு எடையை போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாத்தில் எடுக்கிற லாபத்தை வந்து இது ஒரே வாத்தில் எடுத்துடலாம்.
இது முட்டை வைக்கிறதெல்லாம் பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இது நார்மலாக பார்த்தீங்கன்னா இது வெட்ட வெளிச்சத்தில் முட்டை மேக்ஸிமம் வைக்காது. இது போய் எங்கேயாவது ஒரு நம்மளே அதுக்கு ஏற்படுத்தி தரணும், ஒரு மறைவிடத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னா சைடில் எங்கேயா அங்கங்கே வச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே போய் முட்டை வச்சு அதுவே கொஞ்சம் பெருசு கூட்டிகிட்டு வந்துடும். மேக்ஸிமம் ஒரு காடாக இருந்ததுன்னா ஒரு தட்டு போகிறக்குள்ள அதுவாக போய் முட்டை வச்சு கூட்டிகிட்டு வந்துடும். இப்போ இந்த மாதிரி தனியாக அது மாதிரி வச்சு செய்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு மறைவிடத்தை ஒரு வைக்க புல்லோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதோ ஷெட்டு மாதிரி போட்டு விட்டுட்டோம்னா அதுக்குள்ளே அதுங்களா போய் ஒரு மறைவிடத்தை உண்டு பண்ணிட்டு அதுங்களா போய் முட்டை வச்சு அதுங்களே குஞ்சு பற்றி அதுங்களே கூட்டிட்டு. இது வந்து பெருசாக பராமரிப்புன்ற அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய பராமரிப்புலாம் எதுவும் இல்லை. இந்த வாத்து வேணும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்குற அந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் velaantv இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.